ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமக்கு இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். அனைவருக்கும் யோகா தின நல்வாழ்த்துக்கள். ஏனென்றால் யோகம் என்றது இன்றைக்கு மட்டும் நாம் கடைபிடிக்க வேண்டியது அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாம் அந்த யோகத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் பத்ரிஜி அவர்கள் எப்பொழுதுமே கூறிக்கொண்டு இருப்பார். ஏனென்றால் யோகா என்றால் நாம் இவ்வளவு வருடங்கள் தெரிந்து கொண்டது நாம் உடலுக்கு அந்த ஆசனங்கள் இவ்வாறு செய்வதனால் அதுதான் யோகா என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் உண்மையில் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆஹ் நமக்கு எல்லா வித விஷயங்களையும் போதித்த நமது வேதங்களிலாகட்டும் சரி, எல்லாவற்றிலும் யோகம் என்று கூறியிருப்பது எதை என்றால் நாம் நமது சுவாசத்தோடு இணைந்து இருப்பது என்றால் இங்கு சுவாசம் என்று கூறுவது எதற்காக என்றால் நாம் பிறந்தது முதல் இருக்கல்லவா, அந்த சுவாசத்தோடு நாம் இணைந்து நாம் செய்யும் ஒவ்வொரு வேலைகளிலும் நாம் ஈடுபட்டு இருப்பதுதான். அப்பொழுதுதான் நம் மனம், ஆன்மா, உடல் இணைந்து செயல்படும் பொழுதுதான் அது அற்புதமாக செயலாக விளங்கும். ஆசனங்கள் என்பது செய்வதும் மிகவும் முக்கியம். ஏனென்றால் அது நமது உடல் வலிமையை பெருகும். ஏ ஆன்மா இந்த உடலில் இருக்க வேண்டும் என்றால் உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அனைவ அனைத்தையும் சாதிக்க இயலும். உடலில் வலிமை இல்லை என்றால் நாம் எதையும் சாதிக்க இயலாது. அதற்காகத்தான் நாம் ஆசனங்களும் செய்ய வேண்டும். அதே சமயத்தில் தியான பயிற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். பிராணாயாமம் என்பதும் இந்த யோகத்தில் தான் அடங்குகிறது. அதற்கு அது எதற்காக அப்படின்னு என்றால் நாம் இந்த நொடியில் வாழ்வதற்கு இந்த மூச்சு பயிற்சி என்பது அந்த பிராணாயாமா என்று சொல்கிறோம். அது நமக்கு உபயோகமாக இருக்கிறது. அந்த மைண்ட்ஃபுல்னஸில் வாழ்வதற்கும் நாம் செயல்படுவதற்கும் நாம் எளிதாக அந்த சுவாசத்தை சுவாச குழாய்களில் எதுவும் அடைப்பு இல்லாமல் நாம் நமது சுவாசம் என்பது நீண்டு இருப்பதற்காக இதையும் நாம் செய்ய வேண்டும் மாஸ்டர்ஸ். சோ யோகா தினம் என்றால் நாம் நமது நாம் நன்றி கொள்ளும் விதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் இதை கடைபிடித்துக் கொண்டு இருக்கிறோம். நமக்கு பத்ரிஜி அவர்கள் சொல்லிக் கொடுத்தது முதல் நாம் இந்த தியானத்துக்கு வந்தது முதல் நாம் ஒவ்வொரு நாளும் இதை கடைபிடித்துக் கொண்டு வருகிறோம். அதை செய்து கொண்டு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறோம். நாம் எதை கொடுக்கிறோமோ அதையேத்தான் பெறுகிறோம் அல்லவா? சோ நாம் இதை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கலாம். அதே சமயத்தில் நாம் ஆசனங்களும் செய்யலாம். சோ இன்றைக்கு நாம் பத்ரிஜி அவர்களின் தகவலில் எதை பார்க்க போகிறோம் என்று பார்க்கலாம். ஏனென்றால் பத்ரிஜி அவர்களின் ஞானம் நமக்கு எளிதாக அனைவருக்கும் புரியும் விதமாக அழகாக கொடுத்திருக்கிறார் அவர், சிறு சிறு தகவல்களாக.
அந்த ஒவ்வொரு சிறு சிறு தகவலும் நமது வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதற்கு மிகவும் உபயோகமாக இருக்கிறது. இன்றைய இந்த தகவலை பத்ரிஜி அவர்கள் கிரீன்வுட் இந்தியானா போலீஸ் என்கின்ற பகுதியிலிருந்து எயிட்டீன்த் ஜூலை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் எழுதியிருக்கிறார். The Code of the Extraordinary Mind என்ற புத்தகத்திலிருந்து இன்றைய பகுதிகளை நாம் பார்க்கலாம். இதை எழுதியது விஷேன் லக்கானி என்பவர். இன்னைக்கு தலைப்பு Practice of Giving. Dalai Lama once said, to be happy, make others happy. Giving is the path for doing this. Giving is a natural siege for grat- from gratitude. Gratitude fills us with positive feelings and energy for life. When our cup is full, we have the capacity to give to others. Giving happiness to others is hugely powerful, lifts up both the giver and receiver. And it's easy because happiness is contagious. It can be anything from smiling and saying good morning with gusto to leaving little notes in briefcases or lunch boxes. The only currency that truly matters in an uncertain world is the kindness and generosity passed from one human being to another. Giving is a powerful system for bringing bliss into your life. Pyramid masters give the best gifts to mankind. The gift of Anapanasati, the gift of vegetarianism, the gift of spiritual science, the gift of pyramid energy. Wow, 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 Patriji. இதனுடைய தமிழாக்கம் Extraordinary the Code of Extraordinary Mind என்று சொல்லும் பொழுது அசாதாரண மனதின் குறியீடு அப்படின்னு நாம சொல்லலாம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தலைப்பு கொடுக்கும் பழக்கம். தலாய் லாமா ஒரு முறை கூறினார், மகிழ்ச்சியாக இருக்க மற்றவர்களை மகிழ்விக்கவும். கொடுப்பதே இதை சிறந்த இதை செய்வதற்கான பாதை. கொடுப்பதே நன்றியுணர்வின் இயல்பான தொடர் தொடர்ச்சி. மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. கொடுப்பவரையும் பெறுபவரையும் உயர்த்துகிறது. மேலும் மகிழ்ச்சி என்பது தொற்றிக்கொள்ளக்கூடியது என்பதால் இது எளிதானது. அது புன்னகைத்து மகிழ்ச்சியுடன் காலை வணக்கம் சொல்வது முதல் பிரீஃப் கேஸ்களில் அல்லது மதிய உணவு பெட்டிகளில் சிறிய குறிப்புகள் வைப்பது வரை எதுவாகவும் இருக்கலாம். நிச்சயமற்ற உலகில் உண்மையிலேயே முக்கியமான ஒரே நாணயம் ஒரு மனிதனிடமிருந்து இன்னொருவருக்கு கடத்தப்படும் கருணையும் தாராள மனப்பான்மையும் தான். உங்கள் வாழ்க்கையில் பேரின்பத்தை கொண்டு வருவதற்கு தானம் ஒரு சக்தி வாய்ந்த முறையாகும். பிரமிட் குருக்கள் மனித குலத்திற்கு சிறந்த பரிசுகளை வழங்குகிறார்கள். ஆனாபானாசதியின் பரிசு, சைவத்தின் பரிசு, ஆன்மீக அறிவியலின் பரிசு, பிரமிட் ஆற்றலின் பரிசு. ஆஹா ஆஹா.
சோ அற்புதமான விஷயம் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நாம பார்த்திருக்கிறது. ஏன்னா நாம இந்த புத்தகத்துல அசாதாரண மனதின் குறியீடு அப்படின்ற ஒரு அர்த்தத்தோட நாம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அந்த மனசுல எப்படி இருக்கணும் அந்த மனம் அப்படின்றது ரொம்ப அழகா நமக்கு ஒவ்வொரு நாளுமே சொல்லிட்டு இருக்காரு பத்ரிஜி அவர்கள். முதல்ல நாம ஆஹ் மனித நேயத்தை பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து நாம நம்மளுடைய அகங்காரமின்மையை பற்றி பார்த்தோம். எப் எப்போ எப்ப நாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றத கூட சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது இப்பொழுது நாம் சந்தோஷமாக இருங்கள் அப்படின்ற ஒரு மூன்று நாட்களுக்கு நாம பார்த்தோம். ஒவ்வொரு ஆசானும் ஒவ்வொரு விதமாக கூறியிருக்கிறார். அவைகள் அவற்றையும் நாம் பார்த்தோம். நேற்றைக்கு நாம பார்த்தது வந்து பார்த்தோம்னா ஆஹ் ஃபர்ஸ்ட் நாம பார்த்தது ஜான் டி ராக்ஃபெல்லர் அப்படின்றவர். அவர் எண்பத்தி ஆறு வயசுல அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி அதை அவருடைய வாழ்க்கை இருந்தது என்றதை குறிப்பிட்டுள்ளார். அதாவது நாம நாம எல்லாருமே நினைக்கிறோம், அதான் நாம வந்து ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு. ஆனா அவர் எவ்வளவு விளையாட்டா அவங்களுக்கு அவருக்கு வேலையை சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றதும், நாம எப்படி ஒவ்வொரு விஷயத்த எடுத்துக்கணும்ன்ற ஒரு எடுத்துக்காட்டா நமக்கு சொல்லியிருக்காரு. அண்ட் அதே சமயத்துல அவர் வந்து ஆஹ் இந்த கடவுள் நமக்கு எப்படி நமக்கு துணையா நிக்கிறாரு, அவர் எதை விட்டுட்டார் அப்படின்றது எல்லாத்தையுமே அவர் சொல்லி கொடுத்திருக்காரு. நாம எதை வா கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் சொல்லி கொடுத்திருக்காரு. இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டியது, நாம இலக்கை அடையிற வரைக்கும் நம்ம சந்தோஷத்துக்காக வெயிட் பண்ணவே கூடாது. அந்த பாதையிலேயே நாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது நமக்கு ஒவ்வொரு நாளுமே புரிய வச்சுட்டு வராங்க. நேத்துக்கு நாம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பால் கோஹ்லோ அப்படின்றவர் வந்து ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருக்காரு. இந்த வி இந்த பால் கோஹ்லோ அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நான் எப்பவுமே ஆஹ் இறந்த காலத்திலயும் இருக்க மாட்டேன், எதிர்காலத்திலயும் இருக்க மாட்டேன், நான் நிகழ்காலத்துலதான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நிகழ்காலத்துல இருக்கும் பொழுதுதான் நாம எல்லாவற்றையுமே சந்தோஷமாகவும் அற்புதமாகவும் செய்ய முடியும். நிகழ்காலத்தில் தான் நாம் ஆனந்தமாக இருக்கவும் முடியும் என்று கூறியிருக்கிறார். ஏனென்றால் இறந்த காலத்தில் இருக்கும் பொழுது நாம் நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்போம் அல்லவா? எதிர்காலத்தை பத்தி சிந்திக்கும் பொழுது நமக்குள் கவலை வருகிறது, பயம் வருகிறது. அதனால் அதையும் சிந்திக்க கூடாது. அதுவே நிகழ்காலத்தில் நாம் இருக்கும் பொழுது நாம் ஆனந்தமாக வாழலாம் என்பதை அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்றைக்கு நாம் பார்த்திருக்கிறது தலைப்பு பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் ஆஃப் கிவிங். இந்த மனசுக்கு என்னெல்லாம் நாம சொல்லி கொடுத்துக்கணும், எப்படி நாம வச்சுக்கணும் அப்படின்றது எவ்வளவு அழகா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தத்துவத்தை கொடுத்திருக்காங்க பாருங்களேன். நமக்கு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சித்தர்களும் எல்லாருமே கொடுத்திருக்காங்க. இன்றைக்கு கொடுக்கும் பழக்கம், தலாய் லாமா சொல்றாரு, எப்படி நாம இருக்க முடியும் அப்படின்னா, மற்றவர்களை நாம மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுனால நாம மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு. இதுதானே இந்த உலக நியதியும் கூட. வாட் நாம எதை கொடுக்கிறோமோ அதை தானே பெறுகிறோம் என்பது இந்த இந்த பூமியோடைய நியதி. அப்படி உலக நியதின்றது இந்த பூமியோடைய தத்துவமே அதுதான். நாம என்ன கொடுக்கிறோமோ அதையத்தான் பெறுகிறோம் என்று.
சோ கொடுப்பதை இதை செய்வதற்கு இது ஒரே ஒரு பாதை தான் இருக்கு. நாம வந்து மகிழ்ச்சியா கொடுக்கும் பொழுதுதான் நாம அந்த மகிழ்ச்சியை பெற முடியும். அந்த நன்றி உணர்வோட இயல்பான தொடர்ச்சி, thank you அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஆனந்தம் வருது இல்லையா நமக்கு. சோ இது வந்து கிவிங் கொடுக்கும் பொழுது நமக்கு ஏற்படுற அந்த பழக்கம், நமக்கு வர்ற அந்த அமைதியும் நிம்மதியும் தான். நம்மளை எப்படி இந்த கொடுக்கும் பொழுது அந்த நம்ம நன்றி உணர்வோட இருக்கும் பொழுதும், நம்ம ஒருத்தருக்கு ஒரு நம்ம மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுதும், எதையாவது ஹெல்ப் பண்ணும் பொழுதும் நமக்கு எப்படி இருக்கும் மாஸ்டர்ஸ்? ஒரு ஆனந்தம் நமக்குள்ள இருக்கு இல்லையா? அது எப்படி கிடைச்சது? நம்ம குடுக்கறதால தானே நம்ம அதுக்கு க- கிடைச்சிருக்கு. அது நம்மளை எப்படி நிரப்புது? ஒரு நேர்மறையான ஆற்றலோட அது நிரப்புது இல்லையா நம்மள. உம் நம்ம ஃபுல்லா நம்ம எப்போ நம்ம ஃபுல்லா ஃபீல் பண்றோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறோம். தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நாம தியானத்தை கத்துக்கும் பொழுது, ஐயோ ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது, நமக்கு நேரமே இல்ல அப்படின்னு நாம நினைச்சிட்டு தியானத்துக்குள்ள வந்தோம். ஆனா தியானம் பண்ணதுக்கு அப்புறமா ஐயோ எவ்வளவு அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போனோடனே நம்ம பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி, ஏய் இன்னைக்கு நான் தியானம் பண்ண பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு இவ்வளவு ஒரு ஒரு மாற்றம் கிடைச்சது, ரொம்ப நல்லா இருக்கு, நீயும் பண்ணு அப்படின்னு நம்ம சொன்னோமா, நமக்குள்ள அந்த நம்மளுடைய அந்த கப், இந்த உடல் என்கின்ற அந்த கப்பு ஃபுல்லான உடனே நம்ம ஆரம்பிச்சிட்டோமா குடுக்கறது. அதத்தான் சொல்றாங்க இன்னைக்கு. நம்ம கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்கு. நாம எப்ப ஃபுல் ஆகுறோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம குடுக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஃபுல் ஆறது எப்படின்னா, நாம குடுக்க குடுக்க நம்ம அந்த கப்பும் நிறைஞ்சுக்கிட்டே வரும். ஃபுல்லா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது வெளியில குடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது அழுகி போயிடும். தண்ணியை நம்ம தேக்கி வச்சா அதுதானே நடக்குது, அழுகி போகுது இல்ல, அதை மாத்திட்டே தானே இருக்கணும். ஓடுற தண்ணியில அந்த மாசு அப்படின்றது இருக்காது அப்படின்னு நமக்கு தெரியும். சோ மற்றவங்களுக்கு நாம அந்த சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது அது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. யாருக்கெல்லாம்? குடுக்கறவங்களுக்கும் வாங்கிக்கிறவங்களுக்கும். ஏன்னா நம்ம கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு சக் ஆனந்தம் கிடைக்குது, பேரானந்தம் கிடைக்குது. அதே மாதிரி வாங்கி அவங்க பயன்படும் பொழுது அவங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு ஆனந்தம் இல்லையா? ஆமா, நீங்க சொன்ன மாதிரி நிஜம்தான், ரொம்ப அற்புதமா இருக்கு, இந்த ஸ்வீட்டு நீங்க சொன்னீங்க, அதனால நான் இந்த இடத்துக்கு போய் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருக்குங்க, தேங்க்ஸுங்க, அது வரைக்கும் எனக்கு தெரியவே வரைய தெரியாது, அந்த பக்கமா நிறைய வாட்டி போயிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப நமக்கும் ஒரு ஆனந்தம். நம்ம என்ன பண்ணோம்? ஜஸ்ட் நம்ம வார்த்தைகளால மற்றவர்களுக்கு நாம சொன்னோம், அவ்வளவுதான். என்ன விஷயங்கள்? நல்ல விஷயங்கள். அது எங் எப்படி சொல்லலாம், என்னத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு கூட அழகா சொல்லி கொடுக்குறாங்களே பாருங்களேன். காலையில நம்ம ஒரு அழகான புன்சிரிப்போடு குட் மார்னிங்ல இருந்து நாம ஆரம்பிக்கலாம். பாக்குறவங்க கிட்ட குட் மார்னிங் சொல்லலாம், ஒரு சின்னதா ஒரு ஸ்மைலோட குட் மார்னிங் ஆரம்பிக்கலாம். இல்ல நம்ம அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸஸ் குடு கொடுத்து அனுப்புறோம், இல்லைன்னா பிரிக் அவங்க ஏதாவது எடுத்துட்டு போற பேகுக்குள்ள ஒரு சின்ன நோட் வைக்கலாம். எப்படி சின்ன தகவல் எழுதி நம்ம வை வைக்கலாம். அவங்க அதை ஓபன் பண்ணும் பொழுது சடனா ஒரு விஷயத்த அவங்களுக்கு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா?
அந்த மாதிரி கூட நம்ம அந்த சந்தோஷம் அப்படின்றத மற்றவர்களுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த புத்தகத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிச்சயமற்ற உடல் உலகல் உலகத்துல, அதாவது இந்த உலகம் அப்படின்றது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே ஒவ்வொரு கணமும் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரே விதமாக இந்த உலகம் அப்படின்றது இருக்கிறது இல்லை. இன்றைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்குமா இருக்காதான்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த உலகத்திலையுமே ஒரே ஒரு விஷயம் கான்ஸ்டன்டா இருக்கு எப் அப்படின்னா, நாம மற்றவர்களுக்கு கொடுக்குற அந்த கருணையும் அந்த தாராள மனப்பான்மை இரு அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா? இந்த ரெண்டுத்தையுமே யாராலையும் மாத்தவே முடியாது. நாம கொடுக்குற அந்த மற்றவங்க மேல காமிக்கிற அந்த கருணை இதெல்லாமே மாறவே மாறாது. இது மட்டும் கான்ஸ்டன்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கரெக்ட் தானே? இந்த அன்பும் கருணை இதெல்லாமே மாறுதா? இதெல்லாமே சத்தியம். அதனால தானே மாறுறதே கிடையாது. சோ அதை கொடுக்கும் பொழுது நாம அந்த பழக்கத்தை நாம ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நாம் நமது மனமும் ஆன்மாவும் மிகவும் அற்புதமாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். இதெல்லாமே கொடுக்கறது எப்படி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் மாஸ்டர்ஸ்? காசா வாங்குறோம், தானமா தானே கொடுக்குறோம். அப்ப அது எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த முறை. நம்மளுடைய முன்னோர்கள் கூட நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா, நாம தானம் பண்ணணும்னு. ஆனா தானம் அப்படின்றது நாம என்ன பண்ணணும் அப்படின்றத நாம மறந்துட்டோம். ஆனா ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக நமக்கு புரியுற மாதிரி நமக்கு இன்னைக்கு மெசேஜ் இருக்கு இல்லையா? எதை தானம் பண்ணணும்? நம்மளுடைய புன்னகை, நம்மளுடைய ஒரு சின்ன குட் மார்னிங், நன்றி உணர்வு, தேவையாக இருக்கிற சமயத்துல அவங்களுக்கு கொடுக்கறது தான் தானம் அப்படின்றது. நமக்கு எப்போ அது இருக்கோ நம்ம ஆட்டோமேட்டிக்கா கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்ல. நம்ம அதுக்கு என்ன செய்யணும்ன்றதுதான் நம்ம பார்க்கணும். நம்மளுடைய அந்த எனர்ஜி அப்படி அந்த ஆற்றல் அப்படின்றது நமக்குள்ள இருக்கணும். அப்பதான் நம்மளால கொடுக்க முடியும். அது பிரமிட் மாஸ்டர்ஸ்க பத்தி சொல்றாரு பத்ரி சார் பாருங்களேன், அவங்களுக்கு சிறந்த பரிசுகள் கொடுக்குற பழக்கம் இருக்காம். நாம எல்லாருமே இப்ப பிரமிட் ஆசான்கள் தான். இப்போ இன்னைக்கு வந்தோம் நேற்றைக்கு வந்தோம்னு கிடையாது, எல்லாருமே பிரமிட் ஆசான்கள். ஏன்னா நமக்கு எல்லாருக்கிட்டுமே அந்த ஆஹ் இந்த தியானத்தை சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கு. எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்டும் இருக்கோம். அது ஒரு பரிசு தானே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் மற்றவர்களுக்கு. அதே மாதிரி சைவ உணவு சாப்பிடணும் அப்படின்னு நம்ம எல்லாரையுமே வலியுறுத்துறோம். சோ அது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் நாம கொடுக்கிற ஒரு அன்பு பரிசு. ஏன்னா எல்லாருமே இந்த பூமியில வாழ்றதுக்கான தகுதி பெற்று இருக்காங்க. ஆனா சில ஜீவராசிகளோட உயிர்களை நாம அவங்களுடைய சந்தோஷத்துக்காக அவங்க கொன்று அதை உணவா ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை தவறு என்று நாம புரிய வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆன்மீக அறிவியலை பத்தி நாம சொல்லிட்டு இருக்கோம். ஆன்மீகம் அப்படின்றது வெறும் மூட நம்பிக்கை கிடையாது, அது அறிவியல். அதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது என்றதை நாம் கற்றுக் கொடுத்து வருகிறோம். அதே சமயத்தில் பிரமிடின் ஆற்றலையும் நாம் பரிசாக கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஏனால் பிரமிடோடைய சக்தியை பற்றி நாம எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கிட்டே இருக்கோம். சோ இது எல்லாமே நாம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? பிரமிட் ஆசான்கள் எல்லாருமே இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாருமே ஏன் ஆனந்தமா இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது இல்ல இன்னைக்கு? ஆஹ் நம்ம ஒவ்வொரு விஷயத்திலயுமே நாம அதை உன்னிப்பா கவனிச்சு அதை ஆராய்ந்து நாம செயல்படும் பொழுது அண்ட் நீ அது எப்ப நம்மளால செய்ய முடியும்? நாம நிகழ்காலத்துல இருக்கும் பொழுது, இக்கணத்துல இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால அது செய்ய இயலும். அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ், நாம எப்பொழுதும் இக்கணத்தில் இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம். அந்த ஆனந்தத்தை மற்றவர்களுக்கும் நாம் பகிர்ந்து கொள்ளலாம், அதையே அனைவருக்கும் கொடுக்கலாம். அண்ட் அகங்காரம் இன்மை இல்லாமல் நாம் வாழலாம். மனிதநேயம் என்ற குலத்தில் நாம் செயல்படலாம். மாஸ்டர்ஸ், அற்புதமான ஒரு தகவலை இன்னைக்கு நமக்கு பத்ரிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த பத்ரிஜியோட தகவலோடு நாம் இப்பொழுது திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நாம் பார்க்கலாம். நம்ம கிரகலட்சுமி மேடம் ஒவ்வொரு நாளுமே எவ்வளவு அழகா ஒவ்வொரு மந்திரத்துக்குமே நமக்கு புரியிற மாதிரி அந்த விளக்கங்களை கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை இன்னும் எளிதாக்குகிறார்கள்.
இணையத்தில் இணைந்திருக்கும் ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சி ரொம்ப அழகா வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காலை தியான மலர், அதாவது நம்ம தியானத்தை முடிச்ச பிறகு தினமும் ஒரு மந்திரம் கேட்குறோம். கேட்கறதோட விடாம அதுல உள்ள சாரத்தை நம்ம உள்வாங்கிக் கொள்ள முயற்சி பண்ணணும். இன்னைக்கான தலைப்பை பார்ப்போம். தான் நானாகும் தத்துவம். அழகா இருக்கு இல்லையா பேரு? தான்றது யாரு, நான்ன்றது யாரு, அது எப்படி ஆகிறது, அந்த தத்துவம் என்ன, அந்த தத்துவம்னா என்ன, அதுதான் உண்மையான பேர் உண்மை. அந்த உண்மை என்ன அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. பாடலை பார்ப்போம். நான் என்றும் தான் என்றும் நாடி நான் சாரவே, தான் என்று நான் என்று இரண்டிலா அற்புதம், தான் என்று நான் என்ற தத்துவம் நல்கலால் தான் என்றும் நான் என்றும் சாற்றுகிலேனே அப்படிங்கிறார். என்னடா சொன்னதே திருப்பி திருப்பி வர மாதிரி இருக்குன்னு நினைப்போம். ஆனா அது வந்து இடம் மாறி வருது. அதுலதான் உண்மையான அந்த தத்துவமே அடங்கியிருக்கு. முதல்ல என்ன பார்ப்போம். நான் என்றும் தான் என்றும் நாடி நான் சாரவே அப்படின்னா, நம்ம கிட்ட நான் அப்படிங்கிற ஒரு ஈகோ இருக்கு இல்லையா? நான்ன்றது ஏதோ, தான்னா தட், அந்த பேர் உண்மை, என்ன சொல்லலாம், அந்த பேரொளி இல்லைன்னா அந்த பரமாத்மா, அந்த பிரபஞ்ச சக்தி, அதை ஒரு பக்கமாகவும், நான் என்றும் தான் என்றும் நாடி நான் சாரவேன்றார். அது எங்கேயோ இருக்கு, நான் எங்கேயோ இருக்கேன். இந்த நான் யாருன்றதை உணர்றது சொல்ற மாதிரியே இருக்கும் இந்த பாடல். அப்ப நம்ம போய் அதை சாருறோம், அதாவது அதை போய் சேர்றதுக்காக முயற்சி பண்றோம். நாடினா விரும்பி, நான் இங்க இருக்கேன், தட்டு அங்க இருக்கு, நான் விரும்பி அதை போய் நான் சேர்றதுக்கு முயற்சி பண்றேன். அடுத்த லைன், தான் என்று நான் என்று இரண்டிலாத அற்புதம். எவ்வளவு அழகு பாருங்க. அது நான் ஒன்னோ நீன்னு ஒன்னோ பிரிஞ்சில்லாத அற்புதம் அப்படிங்கிறாங்க. அந்த பேர் உண்மை, அந்த பிரபஞ்ச தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வேற நீ வேறன்னு ரெண்டா பிரியலையாம், அது அற்புதம்ன்றார். தான் என்று நான் என்று ரெண்டில்லாத அற்புதம். அந்த ரெண்டா இல்லாத ஒருமைத்தன்மை தான் அங்க இருக்கு. தான் என்று நான் என்ற தத்துவம் நல்கலால். என்ன அது சொல்லுது அப்படின்னு சொன்னா, அந்த பேர் உண்மை என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வேற நீ வேறன்னு இல்லைன்னு சொல்லுதான். அதாவது தான் என்று நான் என்ற தத்துவம் அப்படின்னு பிரியறதையே இல்லை அப்படிங்கறத நம்ம கிட்ட சொல்ல வருது. அதை நம்ம புரியறதுக்குரிய ஞானம் இருந்தா அது எப்பேற்பட்ட ஞானமா இருக்க முடியும்? நேத்து நம்ம பார்த்தோம் சைவத்தை பத்தி இல்லையா? சைவம்னா தூய்மை நிலைன்னு. அதுல நிறைய விதமான சைவங்களை பார்த்தோம். அந்த ஞானத்தை சொல்லும் போது இதுவும் ஒரு ஞாபகம் வருது. எந்த ஞானம் இருந்தா நீ வேற நான் வேறன்ற இல்லைங்கிறது நமக்கு புரியும். அசுத்த சைவம்னு இருக்கான், அடுத்து மார்க்க சைவம்னு இருக்கு, அடுத்து கடும் சுத்த அதாவது பரிசுத்த சைவம்னு இருக்கு. அசுத்த சைவம்னா என்ன? சுத்தம்னா சைவம்ங்கிறோம், தூய்மை. அப்புறம்னா அசுத்தம் அப்படின்னா நான் வேற நீ வேறன்னு நினைச்சு வெளியில வழிபடுறதெல்லாம் அசுத்த சைவம் நாங்க இல்லையா? மார்க்க சைவம்னா என்ன? இந்த ஒழுக்க நெறியில வாழ்றதுதான் உண்மைன்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அந்த ஒழுக்கம் இருந்தா போதும், நம்ம வந்து நல்ல ஒரு பழக்கங்கள் இருந்தா போதும், தீய பழக்கங்கள் இல்லைன்னா பரவாயில்ல, அப்படி இருக்கிறது மார்க்க சைவம். கடுஞ்சுத்த சைவம் இல்லைன்னா பரிசுத்த சைவம் என்னன்னு பார்த்தா இதத்தான் அவர் சொல்றாரு. அதாவது நீ வேற நான் வேறன்னு இல்ல, அது மொத்தத்தையும் உணர்ந்திருக்கிற அந்த ஒரு பேருண்மை. அதைத்தான் மறுபடியும் இந்த பாடல்லையும் சொல்றார். தான் என்றும் நான் என்றும் சாற்றுகிறேனேன்ட்டார். நம்ம அந்த ஞானத்தை அடைஞ்சிட்டா நீ வேற நான் வேற இல்லைன்னு நானும் சொல்வேன் அப்படிங்கிறார். அந்த இடத்துல ஒரு நான் வருது இல்லையா? அதை நான் சொல்லக்கூடிய நிலைக்கு நான் வருவேன், அந்த உண்மையை நானும் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை எனக்கு வரும் அப்படின்னு அந்த அழகான திருமூலர் சொல்லியிருக்காரு. மீண்டும் அந்த பாடலை கேட்போம்.
நான் என்றும் தான் என்றும் நாடி நான் சாரவே. முதல்ல பிரிஞ்சிருக்குன்னு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். தான் கடவுளும் நம்மளும் மட்டும் இல்ல, இங்க இருக்க எல்லாருமே தனித்தனி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். தான் என்று நான் என்று இரண்டுதில்லா அற்புதம். இத்தனை பேர் இல்ல, முதல்ல ரெண்டே இல்லைங்கிறார். அதுதான் அதனோட அற்புதம். தான் என்று நான் என்ற தத்துவம் நல்கலால். அதுதான் கரெக்டா அந்த உண்மையை சொல்லுது. நீ வேற நான் வேற இல்லைன்ற உண்மையை எனக்கு சொல்லுது. அதை வாங்கக்கூடிய சுத்த சைவ நிலையில நான் இருந்தா தான் என்றும் நான் என்றும் சாற்றுகிலேனேன்றார். அப்ப நான் இந்த வார்த்தையை நான் சொல்லவே மாட்டேனே, நீ வேற நான் வேற அப்படின்ற ஒரு எண்ணமே எனக்கு வராது, அதை நான் சொல்ல வேண்டிய நிலைமையும் எனக்கு வராது அப்படின்னு ரொம்ப அழகா இருக்கு இல்லையா அந்த பாடல். கேட்கிறப்பயே நான் நான் தான் தான்னு கேட்கிறப்போ நமக்குள்ள ஒரு அதிர்வையே உணர முடியுது. நம்ம ஒரு நான் நான் நமக்குள்ள ஒரு வட்டத்தை வச்சிருக்கோம், இதுதான் நானுன்னு. கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது கூட நான் யாருன்ற கேள்விதான் ரமண மகரிஷி மாதிரி நமக்குள்ள எழணும். அப்பதான் அது நான் வேற இல்லை தான் வேற இல்லைங்கிற உணர்வு நமக்குள்ள வரும்னு நினைக்கிறேன். இந்த அருமையான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ். லைவ் லைவ் கட் பண்ணிக்கிறேம்மா. மேடம் எதுவும் சொல்லணுமா யோகா டேக்கு? இன்னும் எதுவும் சொல்லணும்னா சொல்லலாம். ஏன்னா லைவ் கட் பண்ணிட்டோம்னா மொத்தம் உங்களுக்கு போகாது. யாரும் யோகா டேக்கு எதுவும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல பாடலை குறிச்சு எதுவும் சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா சொன்ன பிறகு நம்ம லைவ் கட் பண்ணலாம்னு பாக்குறேன். இன்னைக்கு யோகா டேன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? யோகம்னாலே இணையறதுன்னு அர்த்தம். அந்த பாடலாம் அப்படிதான் இருக்கு, இணைய சொல்லுது. எல்லாம் தனித்தனி இல்லைன்னு இணையுதுதான். ஆஹ் யோகத்தை யோகா டேலயும் அதை செய்யலாம். சொல்லுங்க மேடம்.
அதான் சொல்ல வந்தேன் மேடம். இந்த பாடு இன்னைக்கு நாம பார்த்த திருமந்திரத்துல கூட இணையறத பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அந்த இணைதல் அப்படின்றது இங்க கிளியரா கொடுத்திருக்காங்க. எதோட யார் இணைதல் அப்படின்ற, நாம உடல் என்று நினைத்துட்டு கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாம அந்த ஆன்மாவோட இணைதலை தான் யோகம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றது இந்த பாடலும் இன்னைக்கு நமக்கு கரெக்டா உணர்த்துது அப்படின்னு. சோ மாஸ்டர்ஸ்
அது பாருங்க, கரெக்டா யோகா டே அன்னைக்கு வந்துருச்சு இந்த பாட்டு.
சோ மாஸ்டர்ஸ் அழகா அந்த உண்மையில் யோகம் என்பதை நமக்கு நமக்கு இந்த சித்தர்களாகட்டும் சரி, எல்லாருமே கடவுள்மார்கள் என்று நாம் யாரை வழிபடுகிறோமோ எல்லாருமே நமக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். நாம் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த இடத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் நாம் உடல் என்று நினைத்து உடலுக்கு மட்டும் கொடுத்து கொண்டு வருகிறோம். ஆனால் யோகம் என்பது நாம் உடல், மனம், ஆன்மா மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும், சமமாக இருக்க வேண்டும், சமமான சக்தி நிலையில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் செய்யும் வேலைகள் அனைத்துமே மிகவும் அற்புதமாகவும் மகிழ்ச்சியோடும் இருக்கும் மாஸ்டர்ஸ்.
நன்றி.
ஓகே மேடம், லைவ் கட் பண்ணிக்கிறேன்.